அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, தன் மனம் புத்தி அகங்காரத்தை குருவிடம் சரணடைந்து விட்டு செயலாற்றுபவன் ஒருவன், இன்னொருவன் தன் மனம் புத்தி அகங்காரத்தை மாயை என்று செயலாற்றி கொண்டிருக்கின்றான். இந்த இருவருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? இதன் மூலியமாக நாம் என்ன புரிந்து கொள்வது தான் கேள்வி. இந்த கேள்வி படிச்ச உடனே எனக்கு டவுட் வந்தது, என்ன ரெண்டு ஒண்ணு தானே, ஏன் ரெண்டா கேட்டிருக்காங்க அப்படின்னு எனக்கு புரியல. ஸோ ஒரே கேள்விதான் இது, கேள்வி ஒண்ணுதான், ஆனா அது ரெண்டா கேள்விப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி நான் புரிஞ்சுக்கிறேன் என் பாயிண்ட் ஆஃப் வியூல அப்படின்னா, குருவிடம் சரணடைந்து குரு எதை செய்ய சொல்கிறாரோ, எதை செய்ய சொல்ல சொன்னாரோ, எதை செய்யணும்னு ஆசைப்படுறாரோ அதை அவன் செய்து கொண்டிருக்கின்றான் அப்படின்னு சொல்றான். இன்னொருவன் தன் மனம் புத்தி அகங்காரத்தை மாயை என்று சொல்லுகிறான். இந்த ரெண்டு வேற வேறன்னே சொல்ல முடியாது. இப்ப குரு ஒன்று சொல்றார், டேய் நீ இதை பண்ணு அப்படின்ன உடனே எப்போ அவன் அதை பண்ண முடியும்? இதை பண்ணு அப்படின்னு சொன்ன உடனேயே உள்ளே இருந்து இதை ஏன் நம்ம பண்ணணும், இவர் தப்பா சொல்றாரே அப்படின்னு அவனுக்குள்ளே அந்த பக்தனுக்கு சாதனுக்கு உள்ளே வரும். அதை மாயையாக நினைத்தால் மட்டுமே அவனால் அவர் சொல்றதை செய்ய முடியும். இதை உண்மை நினைச்சிட்டானா அப்ப குரு சொல்றதை பண்ண மாட்டான், இப்ப சரணாகதி பண்ண முடியாது. கோரக்நாத் வந்து தன் சிஷ்யனை கூப்பிட்டு ஒரு கிணத்துக்கு கீழே ஒரு பெரிய கிணறு இருக்கு, கிணத்துக்கு மேல மரக்கிளை போகுது, கிளைக்கு இந்த பக்கம் இருந்து வெட்ட சொல்றாரு. கிளை வெட்டிட்டானா அப்புறம் கிளை விழும்போது அவனும் சேர்த்து கிணத்துல விழுந்துருவான். ஆனா குரு சொல்றாரு கிளைக்கு இந்த பக்கத்துல இருந்து வெட்டணும் அப்படின்னா எவனும் வெட்டலை. ஒரே ஒரு சிஷ்யன் மட்டும் தர தர மேலே ஏறுனா உக்காந்தான், வெட்டுனா வெட்டி கிணத்துக்குள்ள போய் விழுகிறான். அதுக்குள்ள சடார்னு ஒரு கை வந்து அவனை காப்பாத்தி வெளியே கொண்டு வந்து நீதாண்டா எனக்கு அடுத்த சிஷ்யன்னு சொன்னாரு கோரக்நாத். இவன் ஏன் போய் வெட்டினா, இவன் போய் ஏன் வெட்டலை, இவன் மீதி சிஷ்யங்கள்லாம் ஏன் போகல? என்னடா இந்த சைடு இருந்து உட்காந்தா கிணத்துக்குள்ள விழுந்து செத்துருவோமே, இவர் என்ன சொல்றாரு, இவர் சொல்றது சரியா தப்பா அப்படின்னு யார் சொல்றா? அவனுடைய மனமும் அவனுடைய புத்தியும் சொல்றது. உடனே அது உண்மை, அது மாயைன்னு இருந்திருந்தா அவன் மாதிரி போயிருப்பான். அது உண்மை என்று கருதி ஆஹா நாங்களெல்லாம் போக முடியாதுங்கிறான். அந்த போனானே அந்த சிஷ்யனுக்கும் அவனுக்கும் சொல்லியிருக்கோம், ஏ பொண்ணுன்னா குரு வந்து சொன்னா செத்துருவாரு, நீ போய் செத்து போயிருவ, குரு தெரியாம சொல்றாருன்னு அவன் மனம் புத்தி சொல்லும். ஆனா அந்த இடத்துல அவன் மனம் புத்தியை மாயை என்று கருதி, அப்படி கருதுனா மட்டும்தான் குரு சொன்னதை அவனால கேட்க முடியும். அப்ப அது மாயைன்னு கருதி அது உண்மை இல்லை, இது பொய்ன்னு அதை கன்சிடர் பண்ணாம இருக்க போயினா அவனால் நேரா போய் அங்க வெட்டே முடிந்தது.
இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, அர்ஜுனன், பூரி சிரவரசு, கண்ணன். இந்த பூரி சிரவரசு வந்து சாத்தியாகிடம் சண்டை போட்டுட்டு இருப்பான். சாத்தியாகி வந்து அர்ஜுனன் சைடு, அதாவது இவனுக்கு தாய்மாமா புள்ளை ஏதோ ஒண்ணு வரும், கண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப அந்த பூரி சிரவரசும் சாத்தியாகியும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது பூரி சிரவரசு ஒரு லிமிட்டுக்கு மேல சாத்தியாக கொல்ல போய் ஓங்கி அடுத்த குத்து கொல்ல போறான். சாத்தியாகி வீழ்ந்து இருக்கிறான். உடனே கண்ணன் சொல்லுவான், இந்த பூரி சிரவரசு முதுகுல போய் அம்ப போடு. இந்த சைடு அர்ஜுனன் சண்டை போட்டுட்டு இருப்பான், இவங்க இந்த சைடு சண்டை போடுறாங்க. திடீர்னு கண்ணன் கூப்பிட்டு பூரி சிரவரசு முதுகுல போய் அம்ப போடு அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு வந்து வேகமாக அர்ஜுனன் சடார்னு திரும்பி பூரி சிரவரசு முதுகுல அம்ப போட்டுருவான். அவன் பூரி சிரவரசு முதுகுல அம்பு போட்டவொடனே யாரா நம்ம மேல பின்னாடி இருந்து அம்பு போடுறான்னு பார்த்தா அர்ஜுனன். அப்ப பூரி சிரவரசு சொல்ற டைலாக் ரொம்ப அருமையான டைலாக்கு. அவன் அர்ஜுனன் மேல கோபமே படமாட்டான், சூப்பரா சொல்லுவான். என்ன சொல்லுவான் பூரி சிரவரசு? அர்ஜுனா, நீ என்ன செய்கிறாய் என்று உனக்கு புரியவில்லையா? நீ எவ்வளவு பெரிய மாவீரன், நீ எவ்வளவு பெரிய தர்மசீலன், உங்க அண்ணன் தர்மன், நீங்க 5 பேருமே தர்மத்துக்கு பிறந்தவங்கடா, நீங்க தர்மத்தை மீறாதவர்கள்டா, பொய் என்றாலே உங்களுக்கு என்னன்னு தெரியாது, நேர்மைக்கு உகந்தவர்கள்டா, நீங்கள் நேர்மைக்காக உயிரை கொடுக்கக்கூடிய பரம்பரையில் வந்தவர்கள்டா, இதுவரைக்கும் நீங்கள் அப்படிதான் வாழ்ந்து வந்தீங்க, உன் மீது எனக்கு பூரிப்பு வருவதே உன்னுடைய நேர்மை, தர்மம், சொந்த வாக்கை காப்பாற்றுவது, ரூல்ஸை ஃபாலோ பண்றது அப்படின்னு எத்தனை இன்னல்கள் வந்தாலும் நீங்க வந்து உங்களுடைய அந்த தர்மத்தை காக்கும் உங்களுடைய வல்லமை எனக்கு பிடித்திருந்தது. அப்பேற்பட்ட நீயா யார் பேச்ச கேட்டு, இந்த கண்ணன் பேச்ச கேட்டு முதுகுல போட்டையே. ஆனா எனக்கு ஒரே ஒரு வருத்தம்டா, நீ எவ்வளவோ பெரிய உண்மையானவன், உத்தமமானவன், நேர்மையானவன், வீரன். ஆனா எனக்கு ஒரே வருத்தம், இந்த பக்கத்துல ஒருத்தன் உட்காந்துருப்பாரு, அவன் எல்லாத்துக்கும் பொய்யன், பொம்பளை பொறுக்கி, இவன் பொய்யன், அதர்மன், எல்லாமே தவறு, திருடன், புறமுதுகு காட்டு ஓடிய கோழை அப்படின்னு சிசுபாலன் சொன்ன மாதிரி இவன் ஒரு 5-6 சொல்லுவான் கண்ணனை. இவன்கிட்ட போய் கூட்டு சேர்ந்து உன் தர்மத்தை நீ தொலைச்சிட்டே அர்ஜுனா, நீ எவ்வளவு பெரிய ஆள், நீ போய் பின்னாடி இருந்து போடுவேன்னு என்னால் கனவுல கூட நினைக்க முடியல, நீ எவ்வளவு பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அருமையா அர்ஜுனன் அப்படியே தூக்கி அப்படியே கண்ணனை அப்படியே பாயிண்ட் பாயிண்டா டம்மி பண்ணி பேசுனா அர்ஜுனனுக்கு நம்மளா இருந்தா டவுட் வந்துடும், ஆமா இல்ல அப்படின்னு. ஏன்னா இன்னும் புரியாது, இன்னும் அர்ஜுனனுக்கு புரியாது ஏன் பூரி சிறுவச போட சொன்னாங்க.
போட்டான், சொன்னா போட்டான், முடிஞ்சு போச்சு. ஆனா அதுக்கப்புறம் இவன் சொன்ன பிறகு டவுட் வரல அர்ஜுனனுக்கு. யாரை பார்த்து சொல்லுகிறாய் நான் இருக்கும் இடம் தவறு என்று, நீ போடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேச்ச துளி கூட கணக்குல எடுக்கல. இந்த கதையை ஏன் சொல்றேன்னா, இந்த பூரி சிரவரசு தான் நம்ம மனசு. குருட்ட சரண்டரா போகும்போது குரு ஒண்ணு சொல்லுவாரு, இந்த பூரி சிரவரசு மாதிரி ஒண்ணு சொல்லணும். நான் யாரு, நான் எவ்வளவு பெரிய ஆளு, எனக்கு எவ்வளவு, நான் எவ்வளவு நல்லவன், நான் எவ்வளவு திறமசாலி, நான் எவ்வளவு யோகியன், ஆனா இவர் போய் இப்படி போய் சொல்லிட்டு இருக்காரு, இவர் தெரிஞ்சு சொல்றாரா தெரியாம சொல்றாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருவை கொஞ்சம் கீழே இறக்கி தன்னை கொஞ்சம் மேலே இறக்கி, இந்த மனமும் புத்தியும் பூரி சிரவசு எப்படி அர்ஜுனனை மேலே இறக்கி கண்ணனை கீழே இறக்கி பேசினாலும் இப்படி பேசும். இப்படி இந்த பேசுகின்ற மனசை பூரி சிரவரசை எப்படி வந்து மாயை என்று தள்ளினானோ அப்படியே அந்த சிஷ்யன் எவன் மாயை என்று தள்ளுகின்றால் மட்டுமே அவனால அடுத்து கடந்து செல்ல முடியும். அப்ப உள்ள சொல்லுதுல ஒண்ணு, இவனுக்குன்னு ஒரு உணர்வு வந்து வருது இல்லையா, அதை கணக்கில எடுக்கக்கூடாதுல்ல. அது மாயைன்னு நினைச்சா மட்டும்தானே அவனால வந்து சொல்ல முடியும். இல்லைன்னா இல்ல என்னால முடியாது, இது இயலாம, நீங்க தெரியாம சொல்றீங்க, கொஞ்சம் விட்டு புடிங்க, எனக்கு தங்கன்னு சொல்லுங்க, நீங்க புரியாம பேசுறீங்க. அடுத்தது குருகிட்டயே பொய்ய சொல்லிடுவான், சொன்னா இவர் கேட்க மாட்டாரு, பொய்ய சொல்லி தப்பிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு குருவை பொய்ய சொல்லுவான். இந்த மாதிரி பலவித வேலைகள்லாம் எங்க இருந்து வருது? மனம் புத்தி அகங்காரத்தை உண்மை என்று நம்பி அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் போதுதான் சரணாகதியை கெட்டு போகுது. அப்ப சரணாகதிக்கு முதல் தகுதி இல்லை, முதலும் கடைசியும் ஒரே தகுதி என்ன? மனம் புத்தி. தன்னுடைய மனம் புத்தி அகங்காரத்தை மாயை என்று நினைக்க வேண்டும். அது மாயை, அது ஒன்றுமே இல்லை, அதை பேச்ச நான் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு எவன் ஒருத்தன் நினைக்கிறானோ அவன் தான் குரு பேச்சை கேட்க முடியும், அவன் தான் குருவை சரண்டராக முடியும். அப்படி இல்லைன்னா இது உள்ள வரும்போது இதை உண்மை நினைக்கும் போது அங்க சரண்டர் ஆக முடியாது. அப்ப ரெண்டு வேற வேற இல்லை. நீ சரணாகதியோட பக்தனுடைய மனநிலை எப்படி இருக்கும்னா, தன்னுடைய மனம் புத்தி அகங்காரம் முழுக்க முழுக்க மாயை, குரு மட்டுமே உண்மை சொரூபம் அப்படின்னு ஃபீல் பண்ணி போயிட்டே இருப்பான். அதே ரெண்டாவது கேள்வி கேட்கறான், மனம் புத்தி அகங்காரத்தை மாயை என்று நினைப்பவன் மனம் புத்தி அகங்காரத்தை மாயை என்று அவன் நினைத்தான். அப்ப எதை என்று உண்மை நினைக்கின்றான்? அவன் பரபிரம்மத்தை, பரபிரம்ம தத்துவத்தை, பரபிரம்ம கான்சியஸை, அது மட்டுமே உண்மை, இந்த மனம் புத்தி அகங்கார மாயை என்று நினைக்கின்றான் அப்படின்னு ரெண்டாம் ஒன்று சொன்னா, அதே பக்தன் அதை பரபிரம்மமா குருவை பார்த்துடுறான். ரெண்டு பேருமே ஒரே இதுதான், ரெண்டு வேற வேறையே கிடையாது. இவன் பரபிரம்மத்தை உண்மை என்று நம்பி தன் மனம் புத்தி அகங்காரத்தை மாயை என்று நினைக்கின்றான். அவன் குருவை உண்மை என்று நம்பி மனம் புத்தி அகங்காரத்தை அப்படியே தள்ளி விடுகின்றான். அப்ப ரெண்டு பேருமே மனம் புத்தி அகங்காரத்தை மாயைன்னு தான் பாக்குறாங்க. ரெண்டு பேருமே ஒரு கான்சியஸை உண்மை தான் பாக்குறாங்க. அது அங்கே குரு என்று பெயரு, இங்க வந்து பரபிரம்மம் என்று பெயரு. ஆக அப்படி பார்க்கும்போது ரெண்டும் ஒண்ணுதான்.
இந்த ரெண்டு வேற வேற நினைக்கும் போது இங்க பிரச்சனையே வருது. இந்த சந்நியாச யோகம் கர்ம யோகம்னு கண்ணன் சொல்லும் போது கர்ம சந்நியாச யோகத்துல கிளீனா எக்ஸ்பிளைன் பண்ணுவான். கர்ம யோகம் வேற சந்நியாச யோகம் வேறன்னு தெரியுது. எவன் நினைக்கிறான்னா அவன் முட்டாளு. ரெண்டும் ஒண்ணுதான். இன்னும் இரண்டுக்கும் சாரம் என்ன? இரண்டுக்குமே சாரம் மன புத்தி அகங்காரத்தை மாயை என்று நினைப்பது, உண்மை உணர்வை உண்மை என்று நினைப்பது. அப்ப ரெண்டும் ஒண்ணுதானே, ஏன் வேற வேறன்னு பார்க்கணும்? இது வேற இது வேற அப்படின்னு ஏன் நினைக்கணும்? அப்போ இங்க ஏமாத்தி கொள்ளாம இருக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். அப்ப தன் மனம் புத்தி அகங்கார கரையணும், அழியணும். சிகித்து விஜன் வந்து தன் மனைவியாக இருப்பவள் உரிமை இருக்கிறது. அந்த அளவுக்கு மனைவியாகி உரிமையாகி குருவும் மனைவியும் ஒன்றாகி இருக்கும்போது கூட வேற ஒருத்தியை வேற ஒருவனை அந்த குருவானவள் இருக்கும்போது அவர் சூப்பரா வந்து அவன் மனம் புத்தி அகங்காரம் எழல. நம்மன்னா என்ன பண்ணிருப்போம்? என்னடா நம்ம இவ்வளவு சரண்டர் ஆயிருக்கோம், ராஜ்யத்தை விட்டு வந்திருக்கோம், சரண்டராகி பணிவிடை செய்து கொண்டிருக்கின்றோம், கடைசியில் நம்மளை விட்டு வேற ஒருத்தனையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலு சிகித்து விஜனுக்கு வரல. ஏன்னா தெளிவா இருந்தான், தன் மனம் புத்தி அகங்காரம் எல்லாம் மாயை, அதுக்கு முக்கியத்துவமே தரக்கூடாது, முக்கியத்துவம் எல்லாம் என் குருவுக்கு தான் அப்படின்னு நினைக்கும் போது அங்கே குரு செய்தது அவனுக்கு தவறாக நினைக்கவில்லை, அதையும் ரசித்தான், அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் திரும்பினான். அதுதான் ஃபைனல் டெஸ்டாகவே சூடால வச்சா. அப்ப யார் வந்து அந்த இடத்துல இருக்க முடியும்? மனம் புத்தி அகங்காரத்தை மாயை என்று நினைச்சுக்கணும், இல்லைன்னா காலி. ஒரு கோபியை தூக்கி செல்கிறான். அந்த கோபியை வந்து டக்குன்னு நான் ஸ்பெஷல், ஓ என்ன ரொம்ப பிடிச்சிருக்கோ கண்ணன், எனக்கு எல்லோரையும் விட எனக்கு கண்ணனுக்கு பிடிச்சிருக்கிறதா, இதெல்லாம் தன்னுடைய மனம் புத்தி அகங்காரத்திலிருந்து வருது. அதை மாயே என்று நினைத்திருந்தால் அந்த எண்ணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருந்தா கண்ணன் தூக்கிட்டே போயிருப்பான். அப்போ உள்ள இருந்து ஒரு எண்ணம் வருது, அதற்கு முக்கியத்துவம் கொடுத்தாச்சு. அப்ப அப்ப கண்ணனுடைய அந்த உணர்வை என்ஜாய் பண்ணாம தன்னுடைய உணர்வுக்கு, தன்னுடைய அகங்காரத்துக்கு, தன்னுடைய மனம் புத்திக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்த உடனே கண்ணன் மறைஞ்சிடலாம். அப்ப அது மாயே நினைக்கல. அப்ப அதே அந்த கோபி வந்து தெளிவாக என் மனம் புத்தி அகங்காரம் என்பது மாயை, அது பொய் என்று தெளிவாக இருந்திருந்தால் அந்த தாட் உள்ள இருந்து வந்திருந்தாலும் அதை கணக்கிலே எடுக்காம கண்ணன்ட்ட மிங்கிலா இருந்தேன்னா கண்ணன் தூக்கிட்டு போயிருப்பான். அதான் சாதகத்தோட இது. அப்ப இரண்டும் ஒன்றுதான். அப்போ சரணாகதிக்கு தேவை என்ன? தன்னுடைய அகங்காரம் கரையணும், கரைஞ்சிடணும். ஈகோ நன்றி உணர்வுல அங்கே குருவிடம் கிடைக்கின்ற ஒவ்வொரு ஞானத்திலும் சரி, அருளினாலும் சரி, அன்பினாலும் சரி, கேர்னாலும் சரி, என்னெல்லாம் அங்கேருந்து கிடைக்குதோ அதுல எல்லாமே ஈகோ கரைஞ்சு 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 தன்னுடைய மனம் புத்தி அகங்காரம் கரைஞ்சு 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 அவருடைய மனம் புத்தி அகங்காரமாக அது மாறும்போது ஆட்டோமேட்டிக்கா அங்க வந்து சரண்டர் ஃபீல் அங்க வருது. ஸோ இது கரையாத வரைக்கும் ஆட்டோமேட்டிக்கா ஏதாவது ஒரு நாள் இது ட்ரிகர் ஆகி டோட்டலாக கொலாப்ஸ் ஆகி விட்டுரும். அதனால் ரெண்டுமே ஒன்று தான் அப்படிங்கிறது என்னுடைய பதில்.